ஃப்ரெண்ட்ஸ், என் ஒய்ஃப் வந்து மாவு வாங்க போயிருக்காங்க. இப்போ வராங்க பாருங்க. இன்னைக்கு சண்டே, கையில் பணம் இல்லாதனால சிம்பிளாக இன்னைக்கு உருண்டை குழம்பு வச்சுட்டு விட்டுட்டோம். இப்போ தான் காலையிலேருந்து இன்றைக்கி தான், இப்போ தான் இன்றைக்கி சண்டே. எப்போவுமே மார்னிங்கே மார்க்கெட் போயிடுவோம். இந்த நம்ம ஏரியா காமிச்சிட்ருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் நாங்கள் சண்டே
அம்மா வண்டி.
அதுவுமா நாங்கள் வெளியிலே வராமல் இப்போ தான் வெளியே வந்திருக்கோம்.
ஆமா.
ஏன்னா இன்றைக்கி சுத்தமாக பணம் இல்லை.
எஸ்.
இல்லைன்னா சண்டே வந்து மார்க்கெட்லாம் போவோம் நான் மார்னிங்கில். இன்றைக்கி தான் இப்போ தான் மாவு வாங்கியே வந்திருக்கோம். இனிமேல் போய் நான் தான் இட்லி சுடணும்.
போய் போய் போய்.
தேங்காய் சட்னி வச்ச ஆல்ரெடி நானே பண்ணிட்டேன். தேங்காய் சட்னி, தேங்காய் துருவி பச்சை மிளகாய் போட்டு உடச்சக்கல்ல போட்டு நானே தேங்காய் துருவி இது பண்ணிட்டேன், சட்னி வச்சுட்டேன். அப்புறம் மத்தியானம் உருண்டை குழம்பு வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், வீடு கொஞ்சம் சின்னதுனால நான் சமையல் பண்ண வீடியோலாம் காட்ட முடியல ஃப்ரெண்ட்ஸ். சாரி. பாருங்கள், இப்போ தான் போய் மாவு வாங்கிட்டு வந்திருக்காங்க. மாவை காட்டுங்க.
இதோ.
இதோ மாவு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சாரி ஃப்ரெண்ட்ஸ், இது லேட்டாக இருக்கிறதுனால தான் லைவ் வந்து கொஞ்சம் லேட்டாக லேட்டாக வர முடியுது. ஆமாம், என்ன பண்ணுறது, எப்போவுமே சண்டே வந்து சிக்கன் ஃபிஷ் இந்த மாதிரி ஏதாவது எடுப்பாங்க. இன்றைக்கி எடுக்க முடியல. ஓகே, நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்னா வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். மாவு வாங்கியாச்சு.
மாவு வாங்கியாச்சு. எல்லா வேலையும் நான் தான் செய்யணும். டிஃபன்லாம் ஊற்றிட்டு வர்றது லேட் ஆயிடுது. என்ன பண்ண சொல்றீங்க?
அம்மா, அப்போ நான் உனக்கு என்ன சொன்னேன்? நான் தான் இட்லி பண்ணேன்னு சொன்னால் தான் உனக்கு டீ வாங்கி கொடுப்பேன்னு சொன்னானா இல்லையா?
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், வாயிலேருந்து உண்மை வந்துருச்சு.
அம்மா, உனக்கு நான் காலையில் பால் வாங்கணுமா வேணாமா?
காலையில நான் தானே வாங்குறேன்.
அப்போ நான் தானே உனக்கு டிபன் பண்ணேன்னு நீ சொல்லணுமா இல்லையா? அதானே நமக்குள்ளே இருக்கிற டீலு.
டிஃபன் நான் தான் பண்றேன்.
இல்லை இல்லை, இது என்னோட ரெண்டாவது மாமியார் மேலே சத்தியமாக சொல்கிறேன், நான் தான் டிஃபன் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
நீ சொன்னதை நம்ப மாட்டாங்க.
இல்லை இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எத்தனை பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க ஃப்ரெண்ட்ஸ்?
உனக்கு சப்போர்ட்டா பண்ணணும்னு சப்போர்ட் பண்ண மாட்டேன்.
சப்போர்ட் பண்ண மாட்டாங்களா? ஓஹோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள், நான் போய் கஷ்டப்பட்டு இட்லி சட்டியை கழுவி அலசி அதுக்கப்புறம் இட்லியெல்லாம் ஊற்றி அந்த இட்லி அவியுதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ்.
வா, தெரியவே மாட்டேங்குது.
Okay okay friends.
பார்த்தீங்களா, ஒளிஞ்சிக்கிட்டே வராங்க.
ஆ.
எதுவும் செய்ய தெரியாதனால இட்லிலாம் செய்ய தெரியாது.
ஆ. ஓஹோ.
அதனால ஒளிஞ்சிக்கிட்டே பேசுறாங்க.
இல்லை ஃப்ரெண்ட்ஸ், என் மாமியார் மேலே சத்தியமாக சொல்கிறேன், நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுவேன். இவங்க வந்து பொய் சொல்கிறாங்க, ஏமாத்துறாங்க, போங் வேலை பார்க்குறாங்க. நீங்கள் எத்தனை ஜென்ஸு பாய்ஸ் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவீங்களோ எனக்கு ஒரு லைக் கொடுத்து வைகை ராஜா சூப்பர்னு சொல்லுங்கள். இவங்க தான் சமையல் பண்ணுறாங்கன்னு நம்புனீங்கன்னா இவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? மாப்பிள்ள, வைகை ராஜா ரசிகர்கள்லாம் தீ குளிப்பாங்க.
ம்.
ஆமாம், வைகை ராஜா ரசிகர்கள்லாம் நீ இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா தீ குளிப்பாங்க, தீ குளிப்பாங்க, தீ குளிப்பாங்க.
முதல்ல அவங்க குளிக்க சொல்லுங்க.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்போ நீங்கள்லாம் குளிக்கலையா? ஆ, பல்லு விளக்கலையா?
ஏய் ஏய், நான் ஒன்னே சொன்னேன்.
பாத்ரூம் போகலையா? பாத்ரூம் போகலையா? எப்படியெல்லாம் சொல்கிறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ், கேளுங்க. அம்மா ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஒன் வாங்க வாங்க.
இங்கேருந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம் மாப்பிள்ள. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஆமாம், வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஓகே, நாங்கள் போய் இட்லியை போடுறோம்.
ம்.
இப்போ தான் நான் தான் போய் கஷ்டப்பட்டு இட்லி பண்ணணும் friends. Okay, bye.
Okay friends, bye
Night லைவுக்கு வாரோம், எல்லோரும் 11 o'clock வந்துடுங்க. பாய் பாய் சொல்லுங்கள் மாப்பிள்ள.
bye bye.